Hello friends, welcome back Fire with RP channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 13ஆம் தேதி கார்த்திகை தீப திருநாளாவது வருதுங்க. இந்த கார்த்திகை தீபம் ரொம்பவே ஒரு பயங்கரமான தீபம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை தீபத்துடைய கிரகங்களின் மாற்றத்தால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் விதி ஒவ்வொரு மாதிரி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் விதி விளையாட போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். அதுல இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த கிரக மாற்றத்தால் அவங்க வாழ்க்கையில என்ன தாக்கம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கார்த்திகை தீபத்துடைய சிறப்பு முக்கியத்துவம் என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் ரொம்பவே ஒரு மங்களகரமான அமோகமான நாள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த கார்த்திகை தீபம் அன்றி விளக்கேற்றி வைத்தல் என்பது நம்மளுடைய நீண்ட காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லலாம். கோவில்களிலும் வீடுகளிலும் தினமும் விளக்கேற்றுவது நம்மளுடைய வழக்கமான ஒரு விஷயமா கண்டிப்பா இருக்குங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் வாயிலாக தீபங்களுக்கு பெரும் முக்கியத்துவம் தரப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்ல விஷயம் செய்வதற்கு முன்னாடி நம்ம முதல்ல செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தீபத்தை ஏற்றுவது தான் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த தீபத்திற்கு மகிமை இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சிறப்பு வாய்ந்த கார்த்திகை மாதத்தில் தீப திருநாளை நாம வருடா வருடம் கொண்டாடி வருகிறோம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சந்தோஷமான தருணங்களிலும் சரி, துக்கமான நேரங்களிலும் சரி, விளக்குகளை ஏற்றுவது நமக்கு பல நன்மைகளை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த தீப திருநாளுக்கு நிறைய முக்கியத்துவம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது விளக்கு ஏற்றுவதற்கான ஒரு குறிப்பிட்ட நேரம், அதே போல இதற்கான குறிப்பிட்ட திசைகள், இந்த மாதிரி இந்த தீபத்திற்குள் பல விஷயங்கள் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். விளக்குகளுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வகைகள் இருக்குங்க. அதாவது ஒரு முகம், இரு முகம், ஐந்து முகம், இந்த மாதிரி நிறைய வகைகள் விளக்குகளில் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக விளக்குகளில் 5 முகங்கள் இருக்குங்க. 5 முக விளக்குகளை அனைத்து நேரங்களிலும் நம்மால் ஏற்றி வைப்பது என்பது நம்மளுடைய நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதனால ஒரு முகமோ இரண்டு முகமோ தினமும் நீங்க விளக்குகளை ஏற்றி வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நன்மை பிறக்கலாம். அதிகாலை சூரியன் உதிக்கும் முன்னாடி, அதே போல மாலையில் அந்தி சாயும் முன்னாடி வீட்டின் வாசல் தெளித்து கோலமிட்டு உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தி விளக்கேற்ற வேண்டுங்க. இந்த மாதிரி நீங்க செய்யறதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நேர்மறை சக்திகள் உங்களை சூழ்ந்து உங்களுடைய வாழ்க்கையில இருள் விலகி ஒளி பிறக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த ஒவ்வொரு முகம் உடைய விளக்கிற்கும் ஒரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க.
விளக்கு ஏற்றுவதற்கு முக்கியமான திசைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க தீபத்தை வடக்கு திசை நோக்கி ஏற்றுவது உங்களுடைய அறிவு வளர்ச்சியும் செல்வ வளர்ச்சியும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல நீங்க கிழக்கு திசையில் விளக்குகளை ஏற்றிங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்களை இது நீக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக நீங்க மேற்கு திசையில் விளக்குகளை ஏற்றுவது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் தொல்லைகளையும் தோஷங்களையும் போக்கும் அப்படின்னு சொல்லலாம். எக்காரணத்தை கொண்டும் பார்த்தீங்கன்னா தெற்கு திசையில் நீங்க தீபங்களை ஏற்றவே கூடாதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதனால உங்க வாழ்க்கையில தீமைகள் நிறையவே நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல அடுத்ததாக விளக்குகளை ஏற்றுவதற்கு சிறப்பான எண்ணெய் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக நம்ம விளக்கு ஏற்றுவதற்கு நல்லெண்ணெயை எல்லாருமே யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல 5 வகையான எண்ணெய்களை கொண்டு நீங்க தீபங்களை ஏற்றலாம். அதாவது வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் மற்றும் விளக்கெண்ணெய். இந்த 5 எண்ணெய்களை கலந்து நீங்க தீபங்களை ஏற்றலாம். பஞ்ச முகங்கள் கொண்ட விளக்குகளை ஏற்றி நீங்க பூஜைகளை செய்யும் போது உங்க வாழ்க்கையில சகல சௌபாகியமும் இதனால உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல இறைவனுடைய முழு ஆசீர்வாதமும் இதனால உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. அதே போல அடுத்ததாக இந்த கார்த்திகை தீபத்தை வழிபடுவதற்கு சில முக்கியமான முறை இருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருவிளக்குகள் இறைவனின் பிரதிநிதியாக பார்க்கப்படுவதால் அவற்றிற்கான மரியாதையும் கண்டிப்பா நீங்க கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். பூஜைகளுக்கு ஏற்றப்படும் திருவிளக்கிற்கு பால், சர்க்கரை, கற்கண்டு இந்த மாதிரி பொருட்களை வைத்து நெய்வேத்தியம் செய்து நீங்க படைக்கலாம். கார்த்திகை தீபத்தன்று அவல் பொரியில் வெள்ளப்பாகு சேர்த்து கார்த்திகை பொறி படைத்து வழிபாடு செய்தால் இன்னும் உங்களுக்கு நன்மைகள் பெருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை தீபத்தன்று அழகான அகல் விளக்குகளை சுவாமியாரில் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகங்களை பாடி கற்பூர தீபாராதனை செய்து வழிபடலாம். இந்த தீப திருநாளில் திருவிளக்கின் மகிமைகளை அறிந்து நீங்க விளக்கேற்றும் போது கண்டிப்பா உங்களுக்கு சகல பாக்கியங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த விளக்குகளை அணைப்பதற்கு சில முக்கியமான விதிகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது வெறும் வாயினால் விளக்கை ஊதி அணைப்பது உங்களுக்கு தீமையை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. பூ அல்லது நீர்த்துளி, பால் துளியை கொண்டு நீங்க விளக்கினை அமர்த்தலாம். அதே போல விளக்குகளை வெறும் தரையில் ஏற்றவே கூடாதுங்க. ஏதாவது ஒரு பித்தளை தட்டு வைத்து அதன் மேல் விளக்கு வைத்து நீங்க ஏற்றலாம். ஸோ இந்த கார்த்திகை தீபத்துடைய சிறப்பம்சம் என்னங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த கார்த்திகை தீபத்துடைய கிரகங்களின் மாற்றத்தால் கன்னி ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே கன்னி ராசி நேயர்கள் எதை செய்தாலும் நிதானத்துடன் செய்தால் வெற்றி நிச்சயமா நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் புதன் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு விரையாதிபதி சூரியனும் இணைந்து சஞ்சரிப்பதால் விரயங்கள் உங்களுக்கு கூடுதலாக இருக்கலாம். உடன் பிறப்புகளுக்காகவும் உடன் இருப்பவர்களுக்காகவும் விரயங்கள் செய்ய நேரிடக்கூடிய நிறைய சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையலாம். அதே போல ஜென்மத்தில் கேதுவும் ஏழில் ராகுவும் இருப்பதால் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம்.
வரவு வந்த மறு இடமே உங்களுக்கு செலவாகும். வருங்காலத்தை பற்றிய பயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். பார்க்கும் குரு வக்கர இயக்கத்தில் இருப்பதால் எதையும் யோசித்து செய்வது கன்னி ராசி நேயர்களுக்கு நல்லதுங்க. ரிஷப ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் வக்கரம் பெற்றிருக்கிறார். அவர் உங்களுடைய ராசிக்கு 4, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவருங்க. கேந்திராப்திய தோஷம் பெற்ற கிரகம் வக்ரம் பெறுவது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மையை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது இல்லம் கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையலாம். அதே நேரத்தில் சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் கன்னி ராசினியர்களுக்கு இதனால கிடைக்கலாம். விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்திணைக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கிறது. விவாக பேச்சுகள் கைகூடுவதற்கான அறிகுறி தென்படும். வெளிநாடு சென்று பணிபுரிய நினைத்தவர்களுக்கு வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களில் பணிபுரிய அழைப்புகள் தேடி வரலாங்க. கடகத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் கும்பத்தில் உள்ள சனியை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய்ங்க. இதனால உங்களுக்கு முரண்பாடான கிரகங்களின் பார்வையால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது நிலம் சம்பந்தமான வழக்குகள் இதனால உங்களுக்கு வரலாங்க. நீண்ட நாட்களுக்கு முன்பு வந்த நோய் மீண்டும் தலை தூக்கி உங்களுக்கு மனக்கவலையை உண்டாக்கும். உத்தியோக மாற்றங்கள் திடீரென ஏற்பட்ட உங்களுடைய உள்ளத்தை வாழ வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையலாம். அதே போல கன்னி ராசியில பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு விருப்பம் இல்லாத பொறுப்புகள் கிடைக்கலாம். எதிலும் கன்னி ராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் எச்சரிக்கை உங்களுக்கு அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை 18ஆம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான். தன பாக்கியாதிபதி சுக்கிர பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு வரும்பொழுது புதிய திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில இதனால ஏற்படும். இதனால கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் செய்து முடிப்பீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உங்களுக்கு கிடைக்கலாம். என்றைக்கோ வாங்கி போட்ட இடம் அதிக விலைக்கு விற்று லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபடக்கூடிய வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். கடகராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் கார்த்திகை 18ஆம் தேதி வக்ரம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு சகாய ஸ்தானாதிபதி வக்கரம் பெறுவதால் நல்ல வாய்ப்புகள் பல கை நழுவி செல்லலாங்க. நாடு மாற்றம், வீடு மாற்றம் போன்றவை எண்ணத்தில் இருக்குமோ தவிர எளிதில் உங்களுக்கு கிடைக்காது. உடல் நலத்தில் அதிக கவனம் கன்னிராசினியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தேவைப்படலாம். இதனால உங்களுக்கு மூட்டு வலி, முழங்கால் வலி என்று ஏதேனும் ஒரு வலி இருந்து கொண்டே இருக்கலாங்க. முக்கிய புள்ளிகளை பகைத்துக் கொள்ளக்கூடாதுங்க. அதே போல கன்னிராசியில பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகளில் யோசித்து ஈடுபடுவது நல்லதாக இருக்கலாம்.
வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு போட்டிக்கு மத்தியில் முன்னேற்றம் கிடைக்கலாம். உத்தியோகத்தில் உள்ள கன்னிராசி நேயர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு குறையலாம். அதே போல கலைஞர்கள் இந்த காலகட்டத்தில் கடின முயற்சி உங்களுக்கு ரொம்பவே தேவைப்படும். மாணவ மாணவிகளுக்கு விருதுகளும் வெற்றி செய்திகளும் வந்து சேரலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பரபரப்பாக செயல்பட்டு பாராட்டுகளை பெறுவீர்கள். பிள்ளைகளின் லட்சியங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக கன்னி ராசி நேயர்களுக்கு அமையலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை தீப கிரக மாற்றத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கக்கூடிய நேயர்கள் நம்ம சேனல்ல முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.